புனித ஆன்ஸ்லம். ஆன்ஸ்லம் இவரின் தாய் இறந்த பிறகு இவருக்கும் இவரின் தந்தைக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டது. இதனால் ஆன்ஸ்லம் பிரான்சில் உள்ள தன் தாயின் உறவினர் வீட்டில் சென்று தங்கியிருந்தார். பின்னர் இத்தாலி நாட்டில் தன் படிப்பை தொடர்ந்தார். தன் தொடக்க பள்ளியை முடித்த பிறகு இறையியலையும் மெய்யியலையும் கற்றார். இப்படிப்பில் இவர் மிகவும் வல்லவராக திகழ்ந்தார். படிப்பை முடித்த பிறகு தம் 27ஆம் வயதில் 1060ஆம் ஆண்டு நார்மண்டில் பெக் என்ற நகரில் இருந்த புனித ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்தார். தனது துறவற சபை வழிநடத்திய சபை அதிபர் இறந்த பிறகு 1078ஆம் ஆண்டு சபையின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆன்ஸ்லம் ஆசீர்வாதப்பர் சபையின் தலைவரானதால் இச்சபையில் இருந்த அனைத்து குழுக்களையும் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இதனால் துறவற இல்லங்களை பார்வையிட இங்கிலாந்து நாட்டிற்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அச்சமயத்தில் இவருக்கும் காண்டர்பரி ஆயருக்கும் நல்ல தொடர்பு ஏற்பட்டது. அதன் பிறகு 1089ஆம் ஆண்டு காண்டர்பரி ஆர்ச் பிஷப் இறந்து விட்டார். இதனால் காண்டர்பரி மறை மாநிலத்திற்கு ஆன்ஸ்லம் வலுக்கட்டாயமாக பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் கடவுளின் சிறப்பான அருள் வரங்களை பெற்றிருந்தார். இதனால் காண்டர்பரி மறை மாநிலத்திற்கு ஆன்ஸ்லம் வலுக்கட்டாயமாக பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் கடவுளின் சிறப்பான அருள் வரங்களை பெற்றிருந்தார். இதனால் மக்களின் மனங்களில் மிக விரைவில் இடம் பிடித்தார். தனது எளிமையான வாழ்வினாலும் தாழ்ச்சியினாலும் கல் போன்ற மனம் கொண்டவர்களையும் கவர்ந்து இறைவன் பால் ஈர்த்தார். அப்போது காண்டர்பெரியில் அரசராக இருந்த இரண்டாம் வில்லியம் திருச்சபைக்கு எதிராக செயல்பட்டார். இறையியலையும் திருச்சபை சட்டத்தையும் நன்கு கற்றறிந்த பேராயர் தான் கற்ற திருச்சபை சட்டங்களைக் கொண்டு அரசின் தவற்றை சுட்டி காட்டினார். இதனால் அரசருக்கும் பேராயருக்கும் இடையே பெரிய சண்டை மூண்டது.
இதனால் ஆத்திரமடைந்த அரசர் இரண்டாம் வில்லியம் பல சூழ்ச்சிகளை செய்து 1097ஆம் ஆண்டு பேராயரை நாடு கடத்தினான். பேராயரை நாடு கடத்திய 3 ஆண்டுகளில் அரசர் இரண்டாம் வில்லியம் இறந்துவிட்டார். இதனால் இவரை தொடர்ந்து முதலாம் ஹென்றி அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசர் முதலாம் ஹென்றி 1103ஆம் ஆண்டு பேராயரை மீண்டும் காண்டர்பரிக்கு அழைத்து வந்தான். அதன் பிறகு அரசர் முதலாம் ஹென்றி பேராயரை தன் அரசியல் வாழ்வோடு இணைத்து போக வற்புறுத்தினார். அரசன் தன் கண் முன்னாலேயே திருச்சபைக்கு செய்யும் கொடுமைகளை கண்ட பேராயர் மீண்டும் அரசனிடம் திருச்சபைக்காக பரிந்து பேசினார். இதனால் மீண்டும் பேராயர் 1103 முதல் 1106 வரை நாடு கடத்தப்பட்டார். இருப்பினும் உத்தம நன்னெறியாலும் தளரா ஊக்கத்துடனும் பேராயர் முன்னேறி சென்றார். தொடர்ந்து திருச்சபையின் சுதந்திரத்திற்காக போராடினார். அப்போது பல இறையியல் நூல்களை திறம்பட எழுதினார். இவர் இறந்த பிறகு இவரின் உடல் காண்டர்பரி பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இங்கிலாந்து அரசர்களிடம் திருச்சபைக்காக போராடி கிறிஸ்துவை அந்நாட்டில் பரப்பியதால் இன்றும் இங்கிலாந்தில் பல பக்தி உள்ள கிறிஸ்தவர்கள் வாழ்கின்றனர். இன்று வரை பேராயரின் பெயர் இங்கிலாந்து நாட்டின் கிறிஸ்தவ ஆலயங்களில் கூறப்பட்டு வருகிறது. திருச்சபையின் வளர்ச்சிக்காக புனித ஆன்ஸ்லம் பல துன்பங்களை அனுபவித்தார். அவரின் சொல், செயல், சிந்தனை எல்லாம் இறைவனை பற்றியதாகவே இருந்தது. இப்புனிதரைப் போல நாமும் இறைவனின் மீது தாகம் கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக இறையாசிரை நிறைவாய் பெறுவோம். தூய ஆன்ஸ்லம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.